ரீசண்டாக என் மனசை ரொம்ப காயப்படுத்தின, பாதித்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். குழந்தைகள் வைத்திருக்கின்ற அனைத்து பெற்றோர்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் போஸ்ட் பண்ணுறேனே. ஏழு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தைகள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க. ஸோ அவங்களோட வகுப்பு நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் மாற்றமாக இருக்கும்போது அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ நம்ம பள்ளிகளில் வந்து எல்கேஜி படிக்கும்போதே குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றோம். ஸோ இந்த இடத்துலலாம் தொட்டாங்கன்னா அது பேட் டச்சு, அப்படி யாருன்னா தொட்டாங்கன்னா அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, இல்லை டீச்சர்ஸ் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஸோ இந்த குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, சமீப காலமாக ஒரு சில நாட்களாக வந்து சக தோழிகளோட ரெஸ்ட் ரூமுக்கு போகும்போது நீ என்ன பேட் டச் பண்ணு, நான் உன்னை பேட் டச் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது குழந்தைகள் ஒத்துக்கொண்டது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான கான்வர்சேஷன்ஸ் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதாவது ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட கேட்டிருக்கு, உங்கள் அம்மா அப்பா பேட் டச் பண்ணிப்பாங்களா, இல்லை அண்ட் then sanitary நாப்கின்ஸ்லாம் எப்படி வைப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏழு வயசுல பேசியிருக்காங்க. அதெல்லாம் கேட்டு அப்படியே கொலை நடுங்கி போனோம் நாங்கள். ஸோ இது எங்கே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது இதை பண்ணாத அப்படின்னு சொன்னால் அதை பண்ணணும் அப்படின்னு தோணும். அப்படியா, இல்லைன்னா இது சின்ன குழந்தைகள் தானே, இவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டோ, இல்லை குழந்தைங்க தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டோ, ஒரே அறையில் வந்து கணவனும் மனைவியும் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போதோ, இல்லை நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி ஃபோனு, டிவி இதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி விஷயங்களை பேசணும் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சா என்ன அப்படின்னு தெரியல. அவங்களோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசும்போதுமே அவங்க வந்து இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு ரொம்பவே மன உளைச்சலுக்கு தான் ஆளானாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்காதீங்க. அவங்கள கவனமாக பார்க்க வேண்டியது நம்ம பெற்றோர் ஆசிரியர்களாகிய நம்மளுடைய கடமை. ஸோ ஏன்னா குழந்தைகளோட மனசு வந்து எதை பார்க்குதோ எதை கேட்குதோ அதை தான் செய்யும். ஸோ அதனால வயதுக்கு மீறிய எண்ணங்களும் சரி, வயதுக்கு மீறிய புரிதல்களும் சரி, இல்லை வயதுக்கு மீறிய செயல்களும் சரி, ரொம்பவே ஆபத்தானது. பெற்றோர்கள் குழந்தைகள் மீது மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம் இது. ஸோ எல்லாரும் அதை உணர்ந்து செயல்படுங்க.